அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மலைக்கு மேலே ஒரு சின்ன தூண் மாதிரி தெரியுது பார்த்தீங்கன்னா, இதுதான் ஹஜரத்து இப்றாஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுப்பதற்காக அறுப்பதற்காக வேண்டி படுக்க வச்ச இடம். அவங்க அழைச்சிட்டு வரும்போது கேட்டாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அது பவுக்க பண்டுன் மாதா தரா, மகனே உன்னை அறுத்து பலியிடுவதாக நான் கனவு கண்டேன், இது என்ன அபிப்பிராயம் சொல்றேன்னு கேட்கும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அபத்திஃபால் மா தோமர் சதஜினி இன்ஷா அல்லாஹ் மினஸ் சாபிரீன், தந்தையே அல்லாஹ் உங்களுக்கு இட்ட கட்டளை நிறைவேற்றுங்க, நான் பொறுமையாக இருப்பேன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் அறுக்கும்போது கத்தி அறுபடலை. அப்போ இப்றாஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியை தூக்கி வீசும்போது கத்தி பேச்சு, நீங்கள் அறுக்க சொல்கிறீங்க, உங்களையும் என்னையும் படைத்த ரப்பு அறுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான், நான் யாரு கட்டுப்படுறதுன்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் இப்றாஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லா இடத்துல அழுது புலம்புனாங்க, யா அல்லாஹ் என்னுடைய தியாகத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு நான் என்ன செய்தேன்னு சொல்லி. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து ஒரு கடாயை கொண்டு வந்து, நீங்கள் உங்கள் மகனுக்கு பகரமாக இந்த ஆட்டின் மூலமாக குர்பானியை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அந்த ஆட்டை முதல் முதல்ல அறுத்த இடம் இதுதான். அந்த ஆடு எந்த ஆடுனா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரு மகன்கள் குர்பானி கொடுத்தாங்க. அதில் இளையவருடைய காபீருடைய குர்பானி அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான், அது வான அளவில் அல்லாஹ் உயர்த்திட்டான். அந்த ஆட்டைத்தான் இப்றாஹிம் நபிக்கு அல்லாஹ் இறக்கி வச்சு தனக்கு மக மகனுக்கு பகரமாக அல்லாஹ் அந்த குர்பானி கொடுக்க சொன்னது. அது இந்த மலைக்கு மேலே உண்டான இந்த குபா மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு சின்ன குபா, அந்த இடம்.